தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை எழுத உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வணக்கம் பிள்ளைகள். நாங்கள் இன்று தசமங்கள் தொடர்பான ஒரு புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தயாராகின்ற ஒரு வினா ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்கு செல்வோம். பிள்ளைகள், தசமங்களில பிள்ளைகள் தசம எண்ணை தந்துவிட்டு உங்களை பின்னத்துல தர சொல்லி கேட்கலாம், அல்லது பின்னத்தை தந்துவிட்டு தசம எண்ணாக அதனை மாற்ற சொல்லி கேட்கலாம். சரிதானே? இப்ப பாருங்க பிள்ளைகள், தசம எண்ணை தந்து பின்னத்தை கேட்டா நாங்கள் என்ன செய்ய வேணும்டா பிள்ளைகள், எத்தனை தானம் தள்ளி தசங்குத்தி இருக்குன்னு பார்க்க வேணும். சரிதானே பிள்ளைகள்? எத்தனை தானம் தள்ளி தசங்குத்தி இருக்கண்டா பிள்ளைகள், இது ஒரு தானம் தள்ளி தசங்குத்தி இருக்கு. ஆகவே ஒரு தானம் தள்ளி தசங்குத்தி இருந்தா பிள்ளைகள் 10 மேல் 1. சரிதானே பிள்ளைகள்? இங்கேயும் 10 மேல் 5. ஏனென்று சொன்னால் ஒரு தானம் தள்ளி தசங்குத்தி இருக்கின்றபடியினால ஒரு சைபரோட, அதாவது 10 அடியாக கொண்டு நாங்கள் அந்த இலக்கத்தை எழுத வேணும் பிள்ளைகள். அதே மாதிரி 0.7 பிள்ளைகள் 10 மேல் 7. அதே மாதிரி இங்க 10 மேல் 9. இது விளங்கிட்டா பிள்ளைகள்? இது விளங்கினா அடுத்ததை பாருங்க பிள்ளைகள். இப்ப பின்னத்தை தந்துட்டு, அதாவது 10 மேல் 1 தசம எண்ணாக மாற்ற சொல்லி கேட்டால் எப்படி என்ன பிள்ளைகள், அதே தான் பிள்ளைகள் நாங்க திருப்பியும் எழுத வேணும். என்னண்டு 10 மேல் 1 10 கிடக்கிறபடியினால ஒரு சைபர் போட்டு 0.1. அதே மாதிரி 0.5. இங்க பாருங்க, 10 மேல் 7 ஒரு சைபரை போட்டு 0.7. இங்கேயும் 0.9. இதை தந்தா இதை கொடுக்க வேணும் பிள்ளைகள், இதை தந்தா இதை கொடுக்க வேணும். சரிதானே பிள்ளைகள்? இது விளங்கிட்டு, இது ஈஸியா விளங்கிட்டீங்க. ஓகே, அடுத்தது பாருங்க பிள்ளைகள், 5 மேல் 2 என்ற பின்னத்தை தசம எண்ணாக தாருங்கள் என்று கேட்டால் என்ன செய்கிறேன்டா, இப்ப நாங்க படிச்சது 10 மேல் 1 சொன்னா 0.1 கொடுக்க தெரியும். அப்ப 5 மேல் 2 சொன்னா எப்படி நாங்க கொடுக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது. இப்ப பாருங்க பிள்ளைகள், இப்ப நான் ஒன்று சொல்லித்தரேன் பாருங்க. 5 வந்து 10 ஆக்கணும் பிள்ளைகள். அதாவது ஒரு பின்னத்தில பிள்ளைகள் கீழே இருக்கிற இலக்கத்தை பகுதி என்னன்னு சொல்றது, மேலே இருக்கிற இலக்கத்தை தொகுதி என்னன்னு சொல்றது. சரிதானே பிள்ளைகள்? இந்த பகுதி எண்ணை வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னா 10 ஆக்க போறோம். ஏன் இந்த 10ஆகினத்தானே பிள்ளைகள் எங்களுக்கு செய்ய தெரியுமே, அதனால எங்களுக்கு செய்ய தெரியும் 10ஆகினோடையா. நாங்கள் இங்க இந்த 5 வந்து என்ன செய்தா 10 ஆக்கலாம்.
அஞ்சை வந்து ரெண்டால பெருக்கினா 10 ஆகும். ஆகவே அஞ்சை வந்து ரெண்டால பெருக்குவோம். இங்க இந்த பகுதி எண்ணை ரெண்டால பெருக்கினா பிள்ளைகள் கட்டாயம் தொகுதி எண்ணையும் ரெண்டால பெருக்கணும் பிள்ளைகள். அப்ப பாருங்க, ஐ ரெண்டு 10, 10இன் மேல் 4, ஏன் ஈ ரெண்டு 4. ஆகவே இங்க பாருங்க பிள்ளைகள், 10இன் மேல் 4 வந்துட்டு. ஆகவே இங்க நாங்க 10இன் மேல் 1 தானே 0.1. அப்ப 10இன் மேல் 4 0.4. இப்ப விட வந்துட்டு பிள்ளைகள். அப்ப அஞ்சின் மேல் ரெண்டை தசம எண்ணாக தாருங்கள் என்று கேட்டால் அதுக்கு 0.4 தான் பிள்ளைகள் விட. சரிதானே? அதே மாதிரி பிள்ளைகள் இங்க பாருங்க, ரெண்டின் மேல் 1, இத வந்து என்ன செய்தா 10 ஆகுமண்டா, ரெண்டு அஞ்சால பெருக்கினா 10 ஆகும் பிள்ளைகள். அதே மாதிரி ஒன்றை வந்து அஞ்சால பெருக்கணும். ஏன் ரெண்டு அஞ்சால பெருக்கினா ஒன்றையும் அஞ்சால பெருக்கணும். ஈரஞ்சு 10, ஓர் அஞ்சு 5. ஆகவே 10இன் மேல் அஞ்சண்டா பிள்ளைகள் 0.5 விடை. சரியா பிள்ளைகள்? அடுத்தது பாருங்க, 20இன் மேல் 6. இங்கேயும் இந்த 20 என்ன செய்தா 10 ஆகும். ஆகவே 20 பெருக்க கூடாது பிள்ளைகள், 20 ரெண்டால வகுக்க வேணும். 20 ரெண்டால வகுத்தா என்ன பிள்ளைகள் விட 10 தானே விட. ஆகவே 20 ரெண்டால வகுத்தா இங்கேயும் 20 ரெண்டால வகுக்க வேணும், பெருக்கக்கூடாது, வகுக்க வேணும். இப்ப பாருங்க பிள்ளைகள், 20 ரெண்டால வகுத்தால் விடை 10, 6 ரெண்டால வகுத்தா விட 3. அப்ப 10இன் மேல் 3 பிள்ளைகள் 0.3. இங்க பாருங்க, இந்த 40 வந்து பத்தாக்கணும்டா பிள்ளைகள், 40 வந்து நாலால வகுத்தால் 10. அதே மாதிரி 8 வந்து நாலால வகுக்க வேணும். இங்கே நாலால வகுத்தா இங்கேயும் நாலால வகுக்க வேணும். இப்ப பாருங்க பிள்ளைகள், 40 நாலால வகுத்தால் 10, 8 நாலால வகுத்தால் 2. ஆகவே 10இன் மேல் 2 0.2. ஓகே பிள்ளைகள், விளங்கிட்டுதா? ஓகே பிள்ளைகள், அடுத்த வகுப்புல சந்திப்போம்.